ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய ரிஸ்பா தொலைக்காட்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் உங்களுடைய இல்லங்களில் வந்து சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. உங்களை குறித்து ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வைத்திருக்கிற உன்னதமான திட்டம், நோக்கம், தரிசனம், லட்சியம் எல்லாவற்றையும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் மூலமாக நிறைவேற்றி அவருடைய வாக்குத்தத்தத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து உங்களுக்கென்று உங்கள் வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு கொடுக்கிறதான ஒரு மாபெரும் மகத்தான வலிமை வாய்ந்த வாக்குத்தத்தம் என்னவென்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், ஏசாயா 43ஆம் அதிகாரம் 1வது வசனத்தில் இப்படியாக நாம் பார்க்கிறோம். ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை மீட்டுக்கொண்டேன், நீ என்னுடையவன் என்று சொல்லி ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார். இந்த மீட்டுக்கொண்டேன் என்ற இந்த வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உன்னை மீட்டுக்கொண்டேன் என்ற வார்த்தைக்கு உன்னை ரட்சித்துக் கொண்டேன், உன்னை என் பக்கமாக சேர்த்து கொண்டேன், உன்னை என் பக்கமாக இழுத்து கொண்டேன், உன்னை நான் தெரிந்து கொண்டேன், உன்னை என் தோள்களில் சுமக்கிறேன், உன்னை பாதுகாக்கிறேன், உன்னை தப்புவிக்கிறேன், உன்னை கனப்படுத்துகிறேன், உன்னை உயர்த்துகிறேன், உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறேன், உன்னை அழகு பார்த்து கொண்டிருக்கிறேன், உன்னுடைய எல்லா கஷ்டத்திலும் நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை கைவிடுவதும் இல்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை. என் பிரசன்னம் உன்னோடு கூட இருக்கும், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், உன்னை வாலாக்காமல் தலையாக்குவேன், உன்னை கீழாக்காமல் மேலாக்குவேன், படுகுழியிலிருந்து உன்னை தூக்கி எடுத்துக்கொண்டேன், குழியிலிருந்து உன்னை மேலே தூக்கி நிறுத்தி இருக்கிறேன் போன்ற பல அர்த்தங்கள் மீட்டுக்கொண்டேன் என்ற வார்த்தைக்கு பொருளாக சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, எவ்வளவு அருமையான ஒரு ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம். அவரை குறித்து நாம் பேசுகிறோம், யோசிக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி என் வேதம் சொல்லுகிற கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆம், அருமையான ஒரு வாக்குத்தத்தம். ஏசாயா 43ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம்.
உன்னை மீட்டுக்கொண்டேன், நீ என்னுடையவன். என் அன்பு சகோதரனே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் அன்பு மகனே, உன்னை நான் மீட்டுக்கொண்டேன், நீ என்னுடைய மகன். அன்பு சகோதரியே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை மீட்டுக்கொண்டேன், நீ என்னுடையவள், என்னுடைய மகள் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். அப்போ மீட்டு கொண்டார் என்றால் என்ன அர்த்தம்? நம்மை அவர் காப்பாற்றியிருக்கிறார், நம்மை ரட்சித்திருக்கிறார், நம்மை இயேசு விடுவித்திருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுடைய பாவங்களுக்காக, என்னுடைய பாவங்களுக்காக, இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மக்களுடைய பாவங்களுக்காக இயேசு சிலுவையில் தம்மை தாம் ஒப்பு கொடுத்தார். அவர் ரத்தத்தை நமக்காக சிந்தினார், அவருடைய ஜீவனை நமக்காக கொடுத்தார். வேதம் சொல்லுகிறது, நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணினார். ஏன் ஆண்டவராகிய கர்த்தர் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ண வேண்டும் என்று சொல்லி நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நாம் பாவத்திற்கு அடிமைகளாக இருந்தோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவுக்கு முன்பாக மனம் போன போக்கில, கண் போன போக்கில, கால் போன போக்கில, நமது யோசனையின்படி சுய எண்ணத்தின்படி நாம் வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ரட்சித்தார். அப்போ ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மை ரட்சிப்பதற்கு முன்பதாக நமது வாழ்க்கை பாவத்தில் இருந்தது. பாவம் நம்மையும் தேவனை விட்டு பிரிக்கக்கூடிய ஒரு பெரிய பொல்லாததாய் காணப்பட்டது கர்த்தருடைய பிள்ளைகளை. ஆகவே பாவத்திலும் அக்கிரமத்திலும் அடிமைத்தனத்திலும் வியாதியிலும் மரித்து கிடந்த நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கொடுத்து தூக்கியிருக்கிறார். ஆகவே இந்த பாவம் நம்மை குழியில் வாழும்படி செய்தது. இந்த பாவம் நம்மை வியாதியில் வாழும்படி செய்தது. இந்த பாவம் நம்மை தரித்திரத்தில் வாழும்படி செய்தது. இந்த பாவம் நம்மை சாபத்தில் வாழும்படி செய்தது. இந்த பாவம் நாம் வேதனையில் வாழும்படி செய்தது. இந்த பாவம் நாம் கஷ்டத்தில் வாழும்படி செய்தது. இந்த பாவம் நாம் நெருக்கத்தில் வாழும்படி செய்தது. இந்த பாவம் கணவன் மனைவிக்கு நடுவில் பிரிவினையை உண்டாக்கினது. இந்த பாவம் வியாதியில் மனுஷனை கொண்டு சென்றது. இந்த பாவம் வியாபாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தினது. இந்த பாவம் மன கஷ்டங்களை ஏற்படுத்தினது. இந்த பாவம் மக்களுடைய வாழ்வாதாரத்தை சீர்குலைத்து போட்டதாக காணப்பட்டது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததற்கான நோக்கம் இப்படியாக பாவத்தின் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் மேலே தூக்கி நிறுத்தும்படியாக, உயர்த்தி வாழ வைக்கும்படியாக, அழகுபடுத்தும்படியாக, சமுதாயத்தில் யார் மூலமாக தள்ளப்பட்டு வேதனைக்குட்படுத்தப்பட்டு தாழ்த்தப்பட்டு காணப்படுகிற ஒவ்வொருவரையும் உயர்த்த வேண்டும் என்பதற்காக, தலையை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்பதற்காக. ஆம் கர்த்தருடைய பிள்ளைகளே, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நம்முடைய ரிஸ்பா தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டுக்கொண்டேன். உன்னை மீட்டுக்கொண்டேன் என்று அர்த்தம் என்ன? இனி பாவத்தில் நீங்கள் வாழ்வது கிடையாது, இனி தரித்திரத்தில் நீங்கள் வாழ்வது கிடையாது, இனி துன்பத்தில் நீங்கள் வாழ்வது கிடையாது, இனி வறுமையில் வாழ்வது கிடையாது, இனி கஷ்டத்தில் வாழ்வது கிடையாது, இனி மன கஷ்டத்தில் நீங்கள் வாழ்வது கிடையாது. ஏனென்று சொன்னால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தூக்கி எடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளையாய் இருக்கும்படியாக, அவருடைய மகனாய் இருக்கும்படியாக, அவருடைய மகளாய் இருக்கும்படியாக, அவருடைய அன்புக்குரிய பிள்ளைகளாய் இருக்கும்படியாக, அவருடைய நேச பிள்ளைகளாய் இருக்கும்படியாக, பிரியமான பிள்ளைகளாய் இருக்கும்படியாக உங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரி சகோதரியே, நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் எப்படிப்பட்ட நிலையில் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் உங்களுடைய எல்லா சூழ்நிலைகளையும், உங்கள் எல்லா கண்ணீர்களையும், உங்கள் எல்லா சஞ்சலங்களையும், எல்லா வேதனைகளையும், எல்லா தவிப்புகளையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அறிந்து வைத்திருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, சோர்ந்து போகாதிருங்கள். ஆண்டவர் இயேசு இடத்தில் நம்பிக்கை உள்ளவர்களாய் இருங்கள். ஆண்டவரை இயேசுவிடத்தில் அன்பு செலுத்துவர்களாய் இருங்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவரை இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு கிறிஸ்து ஒருபோதும் கைவிடவே மாட்டார். 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக சிலுவையில மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளை உயிரோடு கூட எழுந்தார். அந்த இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறவராகவே இருக்கிறார். இயேசு ஜீவிக்கிறார். ஏன் இயேசு ஜீவிக்கிறார்? இயேசு எதற்காக இன்றமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்? காரணம், உங்களை தூக்கி எடுக்கும்படியாக, நிலைநிறுத்தும்படியாக. எந்த சமுதாயம் உங்களை தாழ்த்தினதோ, எந்த உறவுகள் உங்களை துரத்தினதோ, எந்த நண்பர்கள் உங்களை விட்டு பிரிந்து போனார்களோ, உங்களுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல் அன்பை தூக்கி எறிந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு முன்பாக உன்னை மீட்டெடுத்து உன்னை உயர்த்தி வாழ வைத்து விடுவித்து அழகு பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இயேசு நல்லவர், கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆகவே என் அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போக வேண்டாம், துவண்டு போக வேண்டாம். இன்றைக்கு உங்களுக்கு நல்ல செய்தி அறிவித்திருக்கிறேன். என்ன நல்ல செய்தி? கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டுக் கொண்டேன். இது என்னுடைய வார்த்தை அல்ல, இது ஒரு சாதாரண ஒரு மனிதனுடைய வார்த்தை அல்ல, யாரோ எழுதி வைத்து போன வார்த்தை அல்ல. வானத்தையும் பூமியும் வார்த்தையினால படைத்த, பூமியின் மனுஷனை மண்ணினால உருவாக்கி தன்னுடைய சுவாசத்தை மனுஷனுடைய நாசியில ஊதின, ஹல்லேலூயா, சர்வ வல்லமுள்ள தேவனுடைய வார்த்தையாக இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை, சத்தியமுள்ள வார்த்தை, உண்மையுள்ள வார்த்தை, மாறாத வார்த்தை. மரித்து போய் காணப்படுகிற உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட செயல்களாக இருந்தாலும் அவைகளை உயிர்ப்பித்து உங்களை நடக்க வைத்து முன்னேற்றத்தின் பாதையில உங்களை நடக்க வைக்கக்கூடிய கர்த்தருடைய மகத்தான வார்த்தையாக இருக்கிறது. அவர் சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டுக்கொண்டேன், நீ என்னுடையவன். நீ என்னுடையவன் என்று சொன்ன அர்த்தம் என்ன? நீ எனக்கு சொந்தமானவன், ஆண்டவருக்கு சொந்தமானவன், கடவுளுக்கு சொந்தமானவன். அவருடைய கரத்திலிருந்து, கர்த்தருடைய கையிலிருந்து எவராலும் யாராலும் உங்களை பிரிக்க முடியாது, எடுத்துவிட முடியாது. வியாதியோ மரணமோ கஷ்டமோ நஷ்டமோ துன்பமோ வேதனையோ துயரமோ எதுவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கரத்திலிருந்து உங்களை பிரிக்க முடியாது, எடுத்துக்கொள்ள முடியாது. காரணம், நீங்கள் கர்த்தருக்கு சொந்தமானவர்கள். கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். தேவன் தமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி அவர்களை தேவ சாயலாக உண்டாக்கினார் என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம், வேதத்தில் படிக்கிறோம். ஆம், கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் நீங்கள் தேவ சாயலாக நீங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள், உண்டாக்கப்பட்டிருக்கிறீர்கள், சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஆகவே நீங்கள் உலக பிரகாரமாக சாதாரண ஒரு தாய் தகப்பனுக்கு பிள்ளைகளாக இருக்கலாம், உறவுகளுக்கு ஒரு பிள்ளைகளாக இருக்கலாம். ஆனால் இவை எல்லாவற்றுக்கும் மேலாக கர்த்தருடைய கடவுளுடைய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். கடவுள் உங்களை உண்டாக்கி இருக்கிறாரு. அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த இயேசு கிறிஸ்து உங்களை வாழ வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆகவே இந்த வார்த்தையின்படி ஆண்டவராகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கும்படியாக உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். மகா இரக்கம் உள்ள நாள் தகப்பனே, இந்த நல்ல வார்த்தைக்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீங்க சொன்ன வார்த்தையை அப்பா நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் நான் பேசியிருக்கிறேன். நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், நீ என்னுடையவன் சொல்லி ஒவ்வொருவரையும் நீர் திடப்படுத்துகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், பலப்படுத்துகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஒவ்வொருவரையும் உற்சாகப்படுத்துகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், சமாதானம் தருகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நிறைவை தருகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தாவே, ஒவ்வொருவர் தனித்தனியாக பேர் பேராக ஆசீர்வதிங்க ஆண்டவரே. யாரெல்லாம் எப்படிப்பட்ட நிலையில் சூழ்நிலையில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நீர் அறிவீர் சுவாமி. கண்ணீரோடு கவலையோடு பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஆண்டவரே உங்க அன்பின் கரம் தொடும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவர் கர்த்தாவே, கணவன் மனைவி உதாசீனப்படுத்தி மனைவி வீட்டை விட துரத்திருக்கலாம் ஆண்டவரே கர்த்தாவே, நீர் அப்படி கணவன் உள்ளத்துல மனைவி குறித்ததான ஒரு அன்பு உண்டாகும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, உண்டு பண்ணும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒருவேளை மனைவி தன் கணவன் அற்பமாக நினைத்து சம்பாதிக்காமல் நாட்களை வீணடித்துக் கொண்டிருக்கிறாரே, காலத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிற சொல்லி தன் கணவனை குறித்து அற்பமாக பேசுகிற யோசிக்கிற ஆண்டவரே மனைவி உள்ளத்துல கணவனை குறித்ததான ஒரு அன்பு உண்டாகும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன். திருமணமாகி பிள்ளை பாக்கியம் இல்லாத ஒவ்வொரு தம்பதிகளுக்கான ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. மருத்துவரிடத்தில் போய் பல ஆண்டுகள் ஆண்டவரே மருத்துவ ரீதியாக பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு ஆண்டவரே குழந்தை பாக்கியம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நான் இந்த வேலையில் நினைக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் கர்ப்பத்திற்கனை கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க மகிழ்ச்சியால் திருப்தியாக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன். திருமண தடைகள் நீங்குவதாக. ஆண்டு யாரெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்களோ ஒவ்வொருவருக்கும் வேலை வாய்ப்பு உண்டாகும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யாரெல்லாம் பொருளாதாரத்தில் மிகவும் பின்தங்கி இருக்கிறார்களோ ஒவ்வொரு வாழ்க்கையில பொருளாதார ஆசீர்வாதங்கள் உண்டாகும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. யாருடைய பிசினஸ் எல்லாம் ஆண்டவரே தோல்வியின் பாதையிலே போய் கொண்டிருக்கிறதோ எல்லா கர்த்தாவே அந்த பிசினஸ் காரியம் எல்லாம் நீங்க ஆசீர்வாதமாய் நீர் மாற்றும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவர் யாரெல்லாம் மருத்துவமனையில வியாதியோடு சுகவீனத்தோடு ஆண்டவரே கர்த்தாவே மரண படுக்கையில போராடி கொண்டு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் அத்தனை பேர் மேலும் ஆண்டவரே ஆணிகள் பாய்ந்த கரத்தை நீர் வைப்பீராக, சுகப்படுத்துவீராக ஆண்டவரே. என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் சொன்னது போல ஆண்டவரே எங்க பலத்தால் ஒவ்வொரு இடை கட்டி நீர் வாழ வைத்து அழகுபடுத்தும்படிக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரும் நீ தப்புவிக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவர் கர்த்தாவே. வேலையில் ஒவ்வொருக்கும் ப்ரமோஷன் உண்டாவதாக, மேன்மை உண்டாவதாக ஆண்டவரே. கர்த்தாவே சிறு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு வாழை பிள்ளைகளுக்காக ஜெபிக்க ஒவ்வொரு பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. யாரெல்லாம் ஆண்டவரே பிரயாணம் மேற்கொள்கிறார்களோ ஒவ்வொரு பிரயாணங்களை நீர் ஆசீர்வதிக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அன்பின் கருத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. உங்க நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆண்டவர் நீர் எல்லாரும் முன்பாக கடந்து போய் எல்லா காரியங்களையும் செவையாக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு படுகுழியிலிருந்து தூக்கி எடுத்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இனிமேல் அவர்கள் திரும்ப தன் படுகுழியில் போகாதபடிக்கு ஆண்டவரே மேன்மையை நோக்கி, உயர்வை நோக்கி, ஆசீர்வாதத்தை நோக்கி, வெற்றியை நோக்கி, பரிசுத்தத்தை நோக்கி ஆண்டவர் நீர் வைத்திருக்கிற திட்டத்தை நோக்கி ஒவ்வொரு கடந்து செல்ல ஆண்டவரே கிருபை பாராட்டும்படிக்கு ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு கருத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வாதம் ஒவ்வொரு துக்கங்களெல்லாம் சந்தோஷமாய் மாற்றினபடியால் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாய் இருப்பார். துக்க நாட்கள் எல்லாம் முடிந்து போகும் சொன்ன வார்த்தையின்படி எல்லா துக்கத்தை கண்ட எல்லா நாட்களை ஆண்டவரே முடித்து மகிழ்ச்சியாக்கும்படிக்கு ஜெபிக்கிறோம். நிறைவை கொடுக்கும்படிக்கு ஜெபிக்கிறேன். பூரண சமாதானம், பூரண மகிழ்ச்சி ஓட வாழ்க்கையில உண்டாயிருப்பதாக இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவரே, எல்லா துதி கனமகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்புக்குரிய கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஜெபத்தை கேட்டார். ஜெபத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. அவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உன்னை மீட்டுக்கொண்டேன், நீ என்னுடையவன். ஆகவே தேவ பிள்ளைகளே, தைரியமாயிருங்கள். வானத்தையும் பூமியையும் படைத்த உங்களை உருவாக்கின, தன்னுடைய சுவாசத்தை உங்களுடைய நாசியில ஊதின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை மீட்டு கொண்டார், உங்களை விடுவித்திருக்கிறார், உங்களை வாழ வைத்து அழகுபடுத்துவார். தேவனுடைய கிருபை, சமாதானம், சந்தோஷம் உங்களோடு கூட இருப்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.